குமரி மாவட்டம் குழித்துறை தாமிரபரணி நதிக்கு வைகாசி ஆரத்தி தீர்த்தவாரி பெருவிழா நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் கோதையாற்றில் உற்பத்தியாகி சுமார் 62 கிலோமீட்டர் பாய்ந்தோடி தேங்காய்பட்டினம் கடலில் கலக்கின்ற தாமிரபரணி ஆற்றிற்கு வைகாசி ஆரத்தி தீர்த்தவாரி பெருவிழாவை முன்னிட்டு திக்குறிச்சி மகாதேவர் ஆலயத்தில் அதன் படித்துறையில் வைத்து திரு கைலை புகுநெறி சிவனடியார் கூட்டம், அகில பாரதிய சன்னியாசி சங்கம் இணைந்து தாமிரபரணி அன்னையின் சிலைகளுக்கு பால், இளநீர், தேன், களபம் உட்பட பலவிதமான அபிஷேகங்கள் நடைபெற்றன. பக்தர்கள் தங்கள் கைகளாலேயே அபிஷேகம் செய்தனர். தீப தூபங்கள் ஏற்றி தொடர்ந்து நதிக்கு மகா ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
ஓம் மாணிக்க ஒளியே போற்றி. ஓம் மாபாவம் தீர்ப்பவளே போற்றி. ஓம் மாய இருள் நீக்குவாய் போற்றி. ஓம் மாதவ சிவனின் தவமே போற்றி. ஓம் மாதவ சிவன் மதிப்பவளே போற்றி. ஓம் தேவியே போற்றி. ஓம் முக்கோடி அன்னதான பலன் அளிப்பவளே போற்றி. ஓம் முக்தியின் ஆனந்த உருவே போற்றி. உஷா தீர்த்தமே போற்றி. ஓம் ஊர்ஜஸ் தீர்த்தமே போற்றி. ஓம் கல்யாண தீர்த்தமே போற்றி. ஓம் கலா தீர்த்தமே போற்றி. ஓம் கண்வ தீர்த்தமே போற்றி. ஓம் கன்யா தீர்த்தம் கௌரி தீர்த்தமே போற்றி. ஓம் கௌதம தீர்த்தமே போற்றி. ஓம் சர்வ தீர்த்தமே போற்றி. ஓம் சக்கர தீர்த்தமே போற்றி. ஓம் சற்குண தீர்த்தமே போற்றி. ஓம் சங்க தீர்த்தமே போற்றி. ஓம் சத்திய தீர்த்தமே போற்றி. ஓம் சாவித்ரி தீர்த்தமே போற்றி. ஓம் சீதர தீர்த்தமே போற்றி. ஓம் சுகி தீர்த்தமே போற்றி. ஓம் தீர்த்தமே போற்றி. ஓம் நவலிங்க தீர்த்தமே போற்றி. ஓம் நரசிங்க தீர்த்தமே போற்றி. ஓம் தீர்த்தமே போற்றி. ஓம் வசந்த தீர்த்தமே போற்றி. ஓம் பாவன தீர்த்தமே போற்றி. ஓம் பாவ விமோசன
கண்ணுதலாம் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு.
யார் வரல?
வாங்க, ஊத்தாதவங்க வாங்க. இந்த இதை
ஆமா, தூக்கி விடு, தூக்கி விடு. நீ பாதி விட்டு அவங்ககிட்ட பாதி விடு.
பாத்திரம் மேல படாம விடுங்க. அந்த விளக்கு ரெடி ஆயிட்டாமா?
இப்படி ஆட்டினா போதும். வேண்டாம், அப்படியே ஆட்டினா போதும். போடு, இன்னும் கொஞ்சம் போடு.
பயிரும் உவப்புடன் செழித்திட உயிராதாரமும் நீ அம்மா நீயே. பரமனும் உமையும் அரியுடன் அளித்த பங்கஜமாலையும் பெயரும் புகழே பெயர்.
PDF ஆக்கி, டிபி ஆக்கி.
தேங்காய் இது அந்த கொஞ்சம் பொடி.